வருஷத்துல ஒரு நாள் தான் ஆயுத பூஜை வருது. இன்னைக்காவது சின்சியரா வேலை செய்யுங்க.
செய்யற வேலையை சின்சியரா செய்யற தொழிலாளிங்க பெங்களூர்லயே உங்க கடையில மட்டும்தான் இருக்காங்க. இது அடிக்கடி நீங்க மறந்துடுறீங்க. எங்களையெல்லாம் நீங்க தெய்வமா மதிக்கணும், மதிக்கிறதே இல்ல. நாங்க போனதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க.
ஏல அறிவு கட்ட முண்டம், உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதே தண்டம், இதுல உங்களை தெய்வமா வேற மதிக்கணுமா? லண்டன்ல இருந்து என் பையன் வரட்டும், உங்க மாதிரி முட்டாள்களை எல்லாம் வெளியேற்றிட்டு புத்திசாலியா வச்சுக்க போறேன்.
புத்திசாலிகளை வச்சுக்க போறீங்களா?
என்னடா ஆச்சு?
ஒண்ணு ஆகல. அப்ப நீங்க எங்க முதலாளி போவீங்க?
பேசுவடா. வர வர இந்த ஸ்தாபனத்துல தொழிலாளி யாரு முதலாளி யாருன்னு வித்தியாசம் தெரியாம போய்கிட்டு இருக்கு.
91 ரவி ஆயுத பூஜைக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ என்ன வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்க. இவர் பேச ஆரம்பிச்சாரு பொழுதே விடிஞ்சு போகும், புரியுதா?
குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறது போதும். மூதேவிகளா குளிக்காம கொள்ளா வந்து நிக்காதீங்கடா.
குளிச்சிட்டு தான் வருவோம். உங்க வண்டி வந்துருச்சு, கிளம்புங்க.
கிளப்புறதுலே
முதலாளி, கார் ரெடி, நீங்க சீக்கிரமா கிளம்புங்க.
காரெல்லாம் ரெடியா இருக்கிறது சரி, நீங்க எல்லாரும் காலையில 8 மணிக்கு ரெடியா இருக்கணும். நாளையில இருந்தாவது சாமியை கும்பிட்டு உருப்புறதுக்கு வழிய பாருங்கடா.
சாமி கும்பிடுறதுலாம் எங்களுக்கு தண்ணி போட்ட பாடு, தண்ணி போட்ட பாடு, அதெல்லாம் நாங்க பிரமாதமா கொண்டாடுவோம். நீங்க வாங்க வாங்க, வேகமா வாங்க, இப்படி ஆம்பளை ஔவையார் மாதிரி கொம்பெல்லாம் ஊனிட்டானதான் விடிய காலை தான் போய் சேருவீங்க.
புறப்படுங்க.
எங்க பொழப்பு கெட்டுடும்.
ஏய் முதலாளி, எதமா பதமா பார்த்து உட்கார வையா.
என்ன வீட்டுக்கு அனுப்புறதுல உனக்கு என்ன அவ்வளவு அக்கறை?
பணி முதலாளி, பணி. மேல பாத்தீங்களா? இப்படி ஒரு பணியில் நீங்க நினைஞ்சா உடம்பு என்னத்துக்காகும்? உங்களை நாங்க முதலாளியாவா நினைக்கிறோம், தெய்வமா நினைக்கிறோம்.
வேற என்ன நினைக்கிறேன்?
தெய்வம் பணி நனையக்கூடாது, நனைஞ்சா உடம்புக்கு ஆகாது. சாவியை போத்தி சீக்கிரமா கிளம்புங்க, சாவி அங்க இருக்கு. கார் கிளம்பும் வரை காத்திருக்க நேரம் இல்லை, அதனால
முதலாளிக்கு விட்டுருவான்.
எது?
காரை ஸ்டார்ட் பண்ணி தள்ளி விட்டுருவோம்.
ஓகே தள்ளு.
அடாடா, என்ன தொழில் பக்தி! பட்டையில அடிச்சு கொண்டாடி இருக்கானுங்க. என்ன அதுக்கு பின்னால பாட்டில என்னது ஆல்கஹால் வாடை அடிக்குதே?
ஆல்கஹாலா அப்படின்னா என்ன முதலாளி?
ஏடா ஒண்ணுமே தெரியாத பாப்பா மாதிரி ரீல் விடுறிய. ராத்திரி எல்லாம் குடிச்சிட்டு ஆடி இருக்கிறீங்க, என்கிட்ட என்னன்னு கேக்குறீங்களா?
முதலாளி, என்ன பார்த்தா குடியார மாதிரி தெரியுதா? என் மூஞ்சி நல்லா உத்து பாருங்க.
காலங்காத்தால ஓ மூஞ்சிய பார்த்துட்டு நல்ல காரியம் எல்லாம் நடக்க வேணாம்.
முதலாளி, இது பீர் பாட்டில் இல்ல முதலாளி, டிஸ்டில் வாட்டர்.
ஆமா, அது தொழிலுக்கு பயன்படுதேன்னு தான் பட்டை அடிச்சு நடுவுல ஒரு குங்குமம் வச்சோம்.
பட்டை போடுறத பத்தி எனக்கு கவலை இல்லை, இப்படி கூட தண்ணி அடிச்சுங்களே அதை பத்தி தான். ஏடா இன்னைக்கு காலையில ஆயுத பூஜை, உங்க ஆயுதங்களை எல்லாம் படைச்சு சாமி கும்பிட்டா தானே சரஸ்வதி தொழில் கொடுப்பா.
இல்ல முதலாளி, விடிய விடிய வேலை செஞ்சோம்.
சரஸ்வதிக்கு படைச்ச பொறி இதெல்லாம் வச்சிருக்கோம்.
பொறுக்கிட்டு போன்றியா? பெனாதி பயல வந்து எடுத்து வண்டியில வைடா.
சரி முதலாளி.
உன்ன ஸ்பேனர் ஒண்ணு.
மரியாதையா வெளியே போ, இல்ல மரியாதை கொடுத்து வெளியே அனுப்ப வேண்டியது இருக்கும்.
மரியாதை கொடுத்து அனுப்புவீங்களா? என்னங்கிற அது வம்பா போச்சு. வண்டி அடிச்ச உள்ள இருக்கா, அவளை வர சொல்லியா?
டேய், ஒழுங்கா வெளில போறீங்களா இல்ல உத வாங்கிட்டு போறீங்களா?
ரவி அடிச்சிருவாருங்க போல் இருக்கு, எனக்கு பயமா இருக்குடா.
எனக்கு கூட தான் பயமா இருக்கு முதலாளி.
உனக்குமா?
ஆமா, நீங்களா கொஞ்சம் தைரியமா பேசுங்க.
ஏய், நாங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். ஆனா நீ அந்த அளவுக்கு போயிடாத.
எந்த அளவுக்கு முதலாளி?
ஐயோ அறிவட்டவனே, ஆஸ்பத்திரி அளவுக்கு போயிடாத.
ஆஸ்பத்திரியா?
அவன் பாய ஆரம்பிச்சானா தாங்க மாட்டீங்கடா பாவிகளா.
யோ, இப்ப உங்களுக்கு என்ன ஆகணும்? அப்படி பணிவா கேளு. வண்டியில டேஞ்சர் லைட் உடைஞ்சு போச்சு, ஹெட்லைட் உடைஞ்சு போச்சு, இண்டிகேட்டர் உடைஞ்சு போச்சு, கண்ணாடி உடைஞ்சு போச்சு. இதுக்கெல்லாம் எவ்வளவு ஆகும் தெரியுமா? எவ்வளவு ஆகும் முதலாளி?
399 ரூபா 95 பைசா.
அவங்க என்ன கேக்குறாங்களோ கொடுத்து அனுப்பு.
அப்படி போட் டாக் முடிவோட வரா முதலாளி. நீங்க பரவாயில்ல, கொஞ்சம் டீசெண்டா பிஹேவ் பண்றீங்க. ஆனா இந்த பசங்க உங்க அப்பா அம்மா வச்ச பேரையே போயிடுவானுங்க போல இருக்கு.
ஏற்கனவே பேர் போனவர் போல இருக்கு, ஒசரத்துல இருக்காரு.
உங்களுக்கு எவ்வளவு பணம் தரணும்?
நாங்க ஒண்ணும் அநியாயமாலாம் கேட்க மாட்டோம், நியாயமா தான் கேட்போம். கேட்டுட்டோமா முதலாளி?
ஒன்னா கேட்க போற கேளுடா.
அப்ப பொண்ணே கேட்டுட்டவா?
வம்பெல்லாம் விலைக்கு வாங்காத, தேவைப்பட்டதை கேளு.
399 ரூபாய் 95 பைசா.
இதுல 400 ரூபாய் இருக்கு, வச்சுக்க.
இந்த பாரு, 5 பைசாவை தூக்கி ஏறி. நாமெல்லாம் மான மரியாதை உள்ளவங்க.
நமக்கு மான மரியாதை எல்லாம் இருக்கு, ஆனா 5 பைசா சேஞ்ச் இல்லையே.
அதுதானே நம்ம கிட்ட இருக்க ஸ்பெஷல். எது இருக்கணுமோ அது இருக்காத.
ஆனா விசிட்டிங் கார்டு இருக்கு.
ஆஹா, மாட்டிக்கிச்சு.
இந்தா, இதை எடுத்துட்டு வந்து இந்த அட்ரஸ் நாளை காலைல 5 பைசா கலெக்ட் பண்ணிக்க.
ஏண்டா, நம்ம கடைக்காடு தானே?
மகாராஜாவோட கடைசி வாரிசே நான் தாங்க. தானம் பண்ணி தானம் பண்ணி தான் கர்நாடக மாநிலத்தையே கவர்மெண்ட் கொடுத்தோம். அதனாலதான் 5 பைசா கூட இல்லாம திண்டாட்டமா இருக்கு. கடன் வாங்கி தரேன். ஹலோ பிரதர்ஸ், நண்பர்களே, ஒரு 5 பைசா கடனா கொடுக்க முடியுமா?
அந்த அளவுக்கு இங்க யாரும் பிச்சைக்காரன் இல்ல.
நேரத்துக்கு கை கொடுக்க மாட்டீங்களே அண்ணா. நீங்க?
மைசூர் மகாராஜாவுக்கு கடைசி வாரிசே நான் தான். இப்படி தானம் பண்ணி தானம் பண்ணியே கர்நாடகா மாநிலத்தையே கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டேன். கடைசியா இருக்கிறது இந்த 5 பைசா தான். தம்பி, இத வச்சுக்கிட்டு நீயாவது நல்லா இருப்பா.
தன்மனை தன்னை சுடும். Good morning.
Good morning பதிலா ஒரு 10 ரூபா கொடுக்க முடியுமா?
உன்னெல்லாம் கவுண்டர் பண்ணி திட்டுற மாதிரி திட்டணும்டா.
இந்த மோதிரத்தை வச்சுட்டாவது, இந்த ஆயுதங்களை வச்சாவது,
வட்டி கடைக்கு போ. பேரிச்ச மரம் தான் கிடைக்கும், அது கூட என்கிட்ட இல்ல.
இந்த லெட்டரை வச்சாவது.
லெட்டரா?
உன் மச்சா லெட்டரு. இதுக்கு நீ எவ்வளவு கொடுக்க முடியும்?
மச்சா லெட்டருக்கு எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம், ஆனா இப்போதைக்கு 50 ரூபாய் இருக்கு. இந்தா.
மாமா வேலை பார்த்தா தான் கேவலம், மச்சானுக்காக வேலை பார்த்தா தப்பே இல்லை. மச்சான்கள் வாழ்க.
வாங்க குருவே.
கா.
பாத.
இந்த ஆளுகிட்ட தான் கத்துக்க போறியா? இந்த ஆளுக்கு சங்கீதத்தை பத்தி என்ன தெரியும்?
அவருக்கு என்ன தெரியும் முடிவு பண்ண வேண்டியவன் நான். கத்துக்க போற நானே கவலைப்படல, நீ ஏன் கத்துற? நீங்க வாங்க குருவே, வாங்க சிஷ்ய கொடிகளே.
என்ன கேடிங்களா?
இல்ல இல்ல, கோடிகள்.
ரோட்ல போறவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சங்கீதம் கத்துக்கணுமாடா? இந்த ஆள் தான் சங்கீத சக்கரவர்த்தி வெங்கட்ராமையரா? விளக்கு மாத்துக்கு பட்டு குஞ்ச மாதிரி. இந்த மூஞ்சிக்கு பட்டு வேஷ்டி வேற,
பட்டு வேஷ்டி மூஞ்சிக்கு இல்ல, இது நியாயம்.
இதுல கண்ணாடி வேற. இதை விட பெருசா உனக்கு மாலை கிடைக்கலையாடா?
கிடைக்கல.
கர்நாடக சங்கீதம் என்ன கார் ரிப்பேர் நினைச்சிட்டாரா? வீடு திறந்திருந்தா உடனே உள்ள நுழைஞ்சிடுறதா? ரோஷம் இருக்கிற ஆம்பளையா இருந்தா இந்நேரம் வெளியில போயிருக்கணும். இவருக்கு தான் எதுவுமே கிடையாது.
ஆகா ஆகா ஆகா, இது காம்போதி ராகம். No, this is மௌன ராகம்.
மூணுண்டு வாஷிங்க
முடிந்தேன்.
இது சேர்த்துட்டா
இப்ப தானே சேர்க்கிறோம்.
மைத்துனா, இப்ப நான் வாசிக்க போறது கரகர பிரியா. கேட்கறதுக்கு இனிமையா இருந்தாலும் கத்துக்கிற சிரமமா இருக்கும்.
சரஸ்வதி மேல பாத்து போட்டு பாடத்த ஆரம்பிங்க. ரெடி, 1 1 1 2 3 4.
உன்னை வாழ்த்த வந்தே.
ஹலோ மைக் டெஸ்டிங் 1 2 3 3 2 1. Hello hello. அன்பார்ந்த பெங்களூர் தமிழ் மக்களே, இந்தியாவில் பல இடங்களில் சாதனை புரிந்து வந்த நமது அண்ணன் இங்கேயும் சாதனை புரிய வந்துள்ளார். இரவு பகல் அயராது 24 மணி நேரமும் இங்கே சைக்கிள் ஓட்ட வந்திருக்கிறார். அதனால பெரியோர்களும் தாய்மார்களும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கூட்டத்திற்கு அழைத்திருக்கிறோம். அண்ணன் ஓட்டும் திறமையை பார்த்து பல கன்னி பெண்களும் பல குமரிகளும் பல குட்டிகளும் இங்கே வந்துள்ளார். எனவே சைக்கிள் பயணம் வெற்றி அடைய அவரை வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள். இந்தியா துணைக்கண்டத்திலே 2 சக்கர சைக்கிளை 2 கால்களால் மிதித்து சாதனை புரிபவர் ஒரே ஒருவர் தான், அவர்தான் இவர்.
பெரியோர்களே, தாய்மார்களே,
ನನ್ನ ಹೆಸರು ದೇವರಾಜ್, ಮೈಕ್ನಲ್ಲಿ ಹೇಳಿ.
ஹெல்த்திப்பா. நண்பர்களே, நம்ம எம்ஜிஆர் தோட்டத்தை சேர்ந்த தேவராஜ் 10 ரூபாய் கொடுத்திருக்கார்.
ಅಯ್ಯೋ, 20 ರೂಪಾಯಿ ಕೊಟ್ಟಿದ್ದೀನಿ.
ஓ, இப்பெல்லாம் இதுதான் 20 ரூபாயா? நம்ம தேவராஜ் அவர்கள் 20 ரூபாய் கொடுத்ததை தெலுங்கில் தெரிவிக்கிறார். சிவாஜி நகரை சேர்ந்த பசுவமால் 10 ரூபாய் கொடுத்திருக்காங்க.
அண்ணே ஒரு நிமிஷம். இனிமே யார் பணம் கொடுத்தாலும் பிரியா பேர சொல்லணும்.
ஆமா, கொடுத்தா
பிரியா ராமன் சொல்லுங்க, பொம்பளை கொடுத்தா பிரியலட்சுமின்னு சொல்லுங்க. பிரியா பிரியான்னு ஒரே பிரியா மயமா இருக்கணும்.
அசத்திடுற.
கங்கம்மா
அண்ணன் மேல் உள்ள பாசத்தால், பிரியத்தால், நேசத்தால் உயர்திரு பிரியா ரவி அவர்கள்
முக்கானோடு
கைம்பெண்கள் மறுவாழ்வு நிதிக்காக 10 ரூபாய் கொடுத்து அவர் நெஞ்சை மட்டுமல்ல அவர் இல்ல ஏன் நெஞ்சையும் தொட்டு விட்டாங்கன்னு சொல்ல வந்தேன். பிரியா ரவி அவர்கள் 20 ரூபாய் கொடுத்தார். பிரியா ரவி அவர்கள் 30 ரூபாய் கொடுத்திருக்கிறார். பிரியா ரவி அவர்கள் 50 ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது நான் வருகை.
அம்மா
வாங்க சார். ஏண்டா ஒரு இடத்துக்கு போனா எங்க போற எப்ப வருவேன்னு சொல்லிட்டு போறது இல்லையா?
கோச்சிக்காதம்மா, என் வேலை அப்படி. திடீர்னு முதலாளி மெட்ராஸுக்கு போயிட்டு வான்னு சொல்றாரு, போக முடியாதுன்னு சொல்ல முடியுமா? இப்ப நான் சந்தோஷமான மூட்ல இருக்கேன், கெடுத்துறாது.
உன்னை மாப்பிளை பாக்குறதுக்காக சுந்தராபுரத்துல இருந்து பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்து திரும்பி போனாங்க தெரியுமா?
போனா போறானுங்க போ. அந்த சூலூர் பொண்ணாவது பரவாயில்ல, சுமாரா இருந்தது. போய் போய் அந்த சுந்தராபுரம் பொண்ணை கட்டிக்க சொல்றியே, உன் மகனோட பர்சனாலிட்டி நீயே புரிஞ்சுக்கலேன்னா நான் ரொம்ப ஃபீல் பண்றேன்.
ஆமாண்டா, நீ பெரிய மன்மத குஞ்சு.
சரி, நான் மன்மத குஞ்சு இல்லதான், ஆனா காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்களே, அதை மறந்துட்டியா?
அதெல்லாம் காக்காக்கித்தான், மனுஷால் கிடையாது.
அப்படின்னு ஒரு காக்கைக்கே பிறந்திருக்கலாம்.
பேசாதடா, கருப்பண்ண சாமி மாதிரி இருந்துகிட்டு பேச்ச பாரு பேச்ச.
கருப்பண்ண சாமியா? இப்ப என் கலரை பத்தி குறை சொல்றியே, கருப்பான எங்க அப்பனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே இது சம்பந்தமா நீ யோசிச்சிருக்கணும்.
சரி சரி போதும். அந்த சுந்தராபுரம் பொண்ணு இருக்காளே, அவ SLC வரைக்கும் படிச்சிருக்காளாம், type வேற பாஸ் பண்ணிருக்காளாம்.
SLC
நாளைக்கு அவளுக்கே ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சதுன்னு வையி, உனக்கு எவ்வளவு ஒத்தாசையா இருக்கும்பா.
புரியுதுமா? உன் மகனுக்கு நீ சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைக்கிறோங்கிற ஆதங்கத்துல பேசுறது புரியுது. உனக்கு என்ன படிச்ச பொண்ணு தானே வேணும்?
ஆமாப்பா.
சுந்தராபுரம் வெறும் SLC, ஆனா டிகிரி படிச்ச பொண்ணே உனக்கு மருமகளா வரப்போறவே.
என்ன சார் நீங்க வண்டி ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வந்து அது அது என்ன டேய், உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்காடா? பொறுப்பு இருக்காடா? நான் ஊர்ல என்ன ஒருத்தனுக்கே இப்ப பொறுப்பு இல்லாம போச்சு. நீங்க இருக்க நான் நல்ல வார்த்தையில பேசுறேங்க, இல்ல நான் கெட்ட வார்த்தையில திட்டிருப்பேன். என்னடா திரு திரு முழிக்கிற, புரியல? ஒன்னும் புரியாதுடா உங்களுக்கு. காலையில அப்படிதான் பஸ் ஸ்டாண்டுக்கு இத்தனை வண்டி இருக்கும்போது ஒரு வண்டி கூட அனுப்பாம விட்டீங்க. ஏய் இங்க பாருடா, இந்த வண்டியை நீங்க ரெடி பண்ண வேண்டிய வண்டியை நான் கீழே படுத்து ரெடி பண்ண வேண்டியதா இருக்கு. அதை பார்த்து ஒரு வயசு பொண்ணு கேள்வி கேட்கிற நிலைமை உண்டாக்கிட்டீங்க. எங்க அவன், எங்க அந்த தடி, எங்க அப்பன்? இதோ அந்த ஆளுக்கு வயிறு இருக்கிற அளவுக்கு அறிவு இல்லாம போச்சு.
ஏண்டா பூதம்,
முதலாளி
அங்க பாரு, என்னையே ரொம்ப நேரமா கைய காட்டி பேசிக்கிட்டு இருக்கானே, என்ன என்ன திட்டுறானா?
அது இல்ல முதலாளி, நம்ம ஒர்க் ஷாப் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு வர்ற பாத்தீங்களா கேதர் பண்றாரு.
இவ்வளவு பெரிய ஒர்க் ஷாப் ஓனரா இருந்துட்டு ஒரு சாதாரண லேபர் மாதிரி ஒர்க் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
கடை ஓனரா?
அது வந்துங்க. ஏய், ஏன்டா சிரிக்கிற? என்னடா போய் டீ வாங்கிட்டோடா.
10 ரூபாய்க்கு டீ வராதுங்க.
செக் கொடுக்குறேன்னு சொல்றா, போடா. 10 ரூபாய்க்கு டீ வராதான். நேரம் பார்த்து போய் சொல்றான் பாருங்க. காசு கொடுத்தே அவன்கிட்ட வேலை வாங்க முடியலையே, கட்டின விஷயம் கல்யாணம் எப்படிங்க வேலை வாங்குறது? அதனாலதான் இந்த மாதிரி தொழிலாளிகளை தட்டி கொடுத்து வேலை வாங்குறேன், நானே இறங்கி வேலை செய்யறேன்.
ஐயோ, நான் அதுக்காக எதுவும் சொல்லல. இத்தனை வசதி இருந்தும் நீங்க இவ்வளவு சிம்பிளா இருக்கிறது ரொம்ப கஷ்டம் சார்.
அது எனக்கு பழகி போச்சுங்க.
அது சரி, உங்க பெட்டி உங்ககிட்ட கரெக்டா வந்ததா?
பெட்டி வந்து சேர்ந்துருச்சுங்க. ஆனா அது கரெக்டா வந்து சேர்ந்துச்சா இல்லையாங்கிறத திறந்து பார்த்தா தான் தெரியும்.
உங்க பெட்டி என்கிட்ட மாறி வந்துருச்சு, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
நன்றி.
உங்க வீட்டு அட்ரஸ் சொல்லுங்க, நானே போய் கலெக்ட் பண்ணிக்கிறேன்.
அட்ரஸ் அது அது எப்படிங்க அவ்வளவு மரியாதையா இருக்கும்? நீங்க இவ்வளவு தூரம் என்ன மிதிச்சு, சி என்னை மதிச்சு என்னை தேடி வந்து பெட்டியை கொடுத்துருக்கீங்க. நானும் அதே மாதிரி உங்க வீட்டுக்கு வந்து உங்களை மிதிச்சு, சி உங்களை மதிச்சு பெட்டியை கொடுத்தாதானங்க நல்லா இருக்கும். அதனால உங்க அட்ரஸ் கொடுங்க, நானே தேடி வரேன்.
Number 37, 8th Cross Street, Palace Arches, Bangalore 34.
ஏன் முதலாளி இங்க சாமி கும்பிடுறத விட்டு நீங்க அந்த பக்கம் போறீங்க?
ஏல, சாமி கும்பிடுறதெல்லாம் சாதாரண விஷயம். எனக்கு சாமி கும்பிட தெரியாதா?
அப்புறம் என்ன
ஒரு முக்கியமான விஷயமா இல்ல உன்னை கிணத்து பக்கம் கூட்டு போறேன்.
முக்கியமான விஷயமா? என்னது?
அது என்னன்னா, கிணத்துல தண்ணி அரைச்சு உன் தலையில ஊத்த போறேன்.
பச்சை தண்ணியவா?
ஆமா, அதுதான் வேண்டுதலு.
மார்கழி மாசம் முதலாளி.
பச்சை தண்ணிய ஊத்தி ஈர துணியோட இந்த கோயில 3 தடவை நீ அங்க பிரதட்சணம் பண்ணணும்.
வேலைக்கு சேர்க்கும் போதெல்லாம் நீங்க சொல்லவே இல்லையே.
ஆமா, பெரிய வேலை, லிஸ்டா கொடுப்பேன்.
உங்க சம்சாரத்தோட நினைவு நாளைக்கு நான் எதுக்கு முதலாளி அங்க பிரவேசம் பண்ணணும்?
யாரா அவன் கிறுக்கனா இருக்கான்? 55 வயசுல என்னால படுக்கவே முடியல, பச்சை தண்ணிய ஊத்திக்கிட்டு எப்படி உருள்றது? லண்டன்ல இருந்து என் பையன் வந்தாலாவது உருளுவான், அவன் வரல, அதனாலதான் உன்னை உருள சொல்றேன்.
என்னை இப்படி கொடுமைப்படுத்தி கும்பிட சொல்றீங்களே முதலாளி, அப்புறம் அந்த ஆட்டுக்கு எனக்கு என்ன முதலாளி வித்தியாசம்?
இந்த பாரு, இந்த மாதிரி கெட்ட வார்த்தையெல்லாம் பேசாத, ஆட்டை ஒன்னையும் கம்பேர் பண்ணாத, அது ரொம்ப வருத்தப்படும்.
சரி போனா போதும், ஊத்துங்க.
எது, நீ என்ன சிவலிங்கம் நினைப்பா? நான் அபிஷேகம் பண்ணணுமா? எடுத்து ஊத்திக்கடா கழுத.
முதல்ல வேற வேலை பார்க்கணும். முருகா.
வேண்டிங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த ஆட்டம் ஆடுறிய ஏண்டா?
உடம்பெல்லாம் ஆடுது முதலாளி.
ஆடிக்கிட்டே போய் அர்ச்சனை சீட்டை வாங்கு.
வாட்ச பாத்துங்க.
வணக்கம் சார், இவங்க தான் எங்க அம்மா.
வணக்கங்க.
வணக்கம். ஏமா, அன்னைக்கு நீ தானே பஸ்ல பொட்டி மாறி போச்சுன்னு கொண்டாந்து கொடுத்த?
ஆமா சார், ரவி உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா,
கையில தட்டோட வந்திருக்கீங்க, ஏதாவது வேண்டுதலா?
என் சம்சாரத்தோட நினைவு நாளுமா, அதனாலதான் அவனையும் கூட்டு வந்திருக்கேன். வரட்டுமா?
ஆ,
என்ன மன்னிச்சுங்க முதலாளி, நம்மால கோயிலுக்கு வந்திருக்க இந்த நேரத்துல நான் உங்களுக்கு அங்க பிரச்சனை பண்ணி அப்படி பண்ணும்போது என் வேஷம் எக்கத்தப்பா விலகி.
கண்ணு பட்டுங்கிறியா? அட அறிவட்டவனே, அர்ச்சனை சீட்டெல்லாம் வாங்கின பிற்பாடு வேண்டுதலை மாத்த முடியாதுடா.
சரி முதலாளி, நான் இந்த பிரார்த்தனையே சாக்கா வச்சு சென்டிமெண்டா அவன் மனசை டச் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால நான் அப்படியே முன்னாடி போறேன், நீங்க பின்னாடியே அவ என்ன ஃபாலோ பண்றாளான்னு நைஸா பாருங்க.
என்ன என்ன முதலாளின்னு நினைச்சியா இல்ல வேற ஏதாவது நினைச்சியா?
இந்த சூழ்நிலையில எனக்கு தெய்வத்தை தவிர நீங்க ஒருத்தர் தான் இருக்கீங்க. தெய்வத்தை இந்த வேலையெல்லாம் நான் செய்ய சொல்ல முடியாது.
அதனால நான் செய்யணுன்றியா? எனக்கு இது வேணும் இன்னும் வேணும், பேசாம உருளு.
பிரியா பார்ட்டி வருதா முதலாளி?
வந்தா சொல்ல மாட்டேனா பரதேசி, ஒழுங்கா உருள்ற.
நல்லா பாருங்க முதலாளி,
எனக்கு என்ன கண்ணு தெரியாதுன்னு நினைக்கிறியா? அவ என்ன இத்தனூண்டு ஆளா?
இது என் வாழ்க்கை பிரச்சனை முதலாளி.
இப்படியே சொல்லிக்கிட்டு உன் வாழ்க்கை பிரச்சனை ஆயிடும். கடவுளை நினைச்சுக்கிட்டு உருள்றா கபோதி, கண்டவளை நினைச்சுக்கிட்டு உருண்டின்னா புண்ணியம் கிடைக்காது.
புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கட்டும், எனக்கு அவ கிடைச்சா போதும்.
ஏலே, கோயில் புனிதத்தையே கெடுத்துருவ போல இருக்கு. இனிமேலும் உன் பின்னால வந்தா எனக்கு மரியாதை போயிடும். நீயே தனியா உருளு, நான் வரேன்.
உன் முகத்துல ஓடுதே.
ஏன் முகத்திலையா?
அதுக்கு முன்னாடி டிகிரி காஃபி ஒண்ணு போட்டு கொடுப்பாங்களா?